இப்போ எடப்பாடி பழனிசாமி அந்த சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ஸில் டெய்லி டூர் போயின்னு இருக்கிறார். ஒரு கடைக்காரர் சொல்றாரு, இது புலின்றார். புலின்னா என்ன புலின்றார்? கொட்டை புலிங்கன்றார். நல்ல வேளை அவர் கேட்கல, கொட்டை எடுத்ததா கொட்டை எடுக்காததான்னு.
அந்த வழியிலே சில விவசாயிகள் புலியை வைத்து நின்று கொண்டிருந்தார்கள். நான் அவரை அழைத்து பேசினேன். இந்த புலிகள் எல்லாம் எதற்காக இங்கே நின்று கொண்டிருக்கிறேன்னு கேட்டேன். எங்களுக்கு விலை வீழ்ச்சி ஏற்பட்டு விட்டது, அதனால் உங்களுடைய ஆட்சி வந்தாலோ இல்லை இந்த அரசாங்கத்துக்கு சொல்லியோ எங்களுக்கு நியாயமான விலையை பெற்று தர வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்தார். அதோட அந்த புலியினுடைய தன்மை, இது என்ன ரகத்தை சேர்ந்தது என்பதையெல்லாம் அவர் கேட்டுட்டு இருந்தேன். அவர்கள் சொன்னாங்க, இந்த புலி என்னென்ன, இது கொட்டையுள்ள புலி, இன்னொன்று கொட்டை எடுத்த புலினாங்க. இது விவசாயிகள் நியாயமாக சொல்லுகின்றது. மாரத்தான் ஓட்டம் ஓடுற ஒரு அமைச்சர் அவரு துறையை பார்க்க மாட்டேங்கிறார். இதுல கிண்டல் அடித்து பேசுறார், விவசாயியை கொச்சைப்படுத்தி பேசுகிறார். இந்த அமைச்சர்களாம் வேண்டுமென்றே திட்டமிட்டு விவசாயிகளுக்கு விரோதமாக செயல்பட்டு அரசு என்று நான் அடிக்கடி குறிப்பிட்டு வருகின்றேன். விவசாயி தான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றோம், தனக்கு விலை கிடைக்கவில்லை, விலை வீழ்ச்சியால் கடுமையாக பாதிக்கப்படுகிறோம், இந்த புலிக்கு தேவையான விலையை நீங்கள் ஏற்பாடு செய்து கொடுக்கும் என்று கோரிக்கை வைத்தா கிண்டல் கேலி பேசுறாங்க. யாரு இந்த அமைச்சர்? யார் அந்த சார்? யார்? அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த சாரு எப்படி புலியிலிருந்து புளியங்கொட்டையை எடுக்கப்படும் என்ற விவரத்தை சொல்றேன்.
திரு எடப்பாடி பழனிசாமி அந்த சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ல டெய்லி டூர் போயிட்டு இருக்காரு. ஒரு கடைக்காரர் இத புலின்னு சொல்றாரு. புலினா என்ன புலின்னு எடப்பாடி பழனிசாமி கேக்குறாரு. அதுக்கு கடைக்காரரும் கொட்டை புலின்னு சொல்றாரு. நல்ல வேளை எடப்பாடி பழனிசாமி கொட்டை எடுத்ததா எடுக்கலையான்னு கேட்கலன்னு எடப்பாடி பழனிசாமியை கிண்டல் செய்து திமுக அமைச்சர் மா சுப்பிரமணி பேசியிருந்த நிலையில அதற்கு எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்தின் பொழுது சில விவசாயிகள் புலியை வைத்து நின்று கொண்டிருந்தார்கள். நான் அவர்களை அழைத்து பேசினேன். அவர்கள் எங்களுக்கு விலைவீழ்ச்சி ஏற்பட்டு விட்டது, அதனால் உங்கள் ஆட்சி வந்தாலோ அல்லது இந்த அரசாங்கத்திடம் சொல்லியோ நியாயமான விலையை பெற்றுத் தருமாறு கோரிக்கை வச்சாங்க. இந்த புலி என்னன்னு கேட்டேன். கொட்டை உள்ள புலின்னு சொன்னாங்க. இன்னொன்னு கொட்டை எடுத்த புலின்னு சொன்னாங்க. இது விவசாயிகள் நியாயமா சொல்வது. ஆனா மாரத்தான் ஓட்டம் ஓடுற ஒரு அமைச்சர் அவர் துறையை பார்க்க மாட்டாரு. இதுல கிண்டல் அடிச்சு பேசுறாரு, விவசாயிகளை கொச்சப்படுத்தி பேசுறாரு. விவசாயிகளுக்கு விரோதமா செயல்படுற அரசாங்கம்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். விவசாயி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம், தங்களுக்கு விலை கிடைக்கவில்லை, விலை வீழ்ச்சியால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறோம், இந்த புலிக்கு தேவையான விலையை ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும்னு கோரிக்கை வச்சா கிண்டல் கேலி பண்றாங்க இந்த அமைச்சர். யார் அந்த சார்? அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த சாரு எப்படி புலியிலிருந்து கொட்டையை எடுக்க போறாருன்னு சொல்றேன்னு எடப்பாடி பழனிசாமி பதிலடி கொடுத்திருக்காரு.